நமது வாழ்க்கையில் மிகவும் பொதுவான, ஆனால் நம்மை தினமும் தொந்தரவு செய்யும் ஒரு பிரச்சனை பற்றி தான் பேசப் போகிறோம். அதுதான் மலச்சிக்கல். மலச்சிக்கல் வந்தவுடன் நம்ம மனசு அப்படியே சோர்வாகிவிடும், வயிறு வலிக்கும், உணவு செரிக்காது, மனநிலை மாறிவிடும். ஆமாங்க, இதற்கு எளிய தீர்வு நம்ம வீட்டிலே இருக்குது. அதுதான் தண்ணீர். நமது உடலில் எழுபது சதவீதம் தண்ணீரால் ஆனது. தண்ணீர் இல்லாமல் ஒரு மனிதன் சில நாட்கள் கூட உயிரோடு இருக்க முடியாது. ஆனால் தண்ணீரை சரியான முறையில் குடிக்காமல் போனால் குடல் அடைப்பு, செரிமான கோளாறு, பைல்ஸ் மற்றும் குடலில் நச்சுக்கள் சேர்வது போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். நம் உடல் எடையை பொறுத்து தண்ணீரின் அளவு மாறும். பெரியவர்களுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டரை லிட்டர் முதல் மூணு லிட்டர் வரை தண்ணீர் கண்டிப்பாக அவசியம். ஆனால் இதனை ஒரே நா நேரத்தில் குடிக்கக்கூடாது. ஒரு நாள் முழுவதும் குடிக்க வேண்டும். அதாவது மூணு லிட்டர் தண்ணீரை ஒரு நாள் முழுவதும் குடிக்க வேண்டும். காலை எழுந்தவுடன் வெது வெதுப்பான தண்ணீர் ஒரு டம்ளர் குடிங்க. அந்த ஒரு பழக்கம் உங்கள் குடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். இது இரவில் சேர்ந்த நச்சு பொருட்களை வெளியேற்றும், குடல் இயக்கத்தை தூண்டும். ஒரு குவளை தண்ணீரில் அரை எலுமிச்சை சாறு, ஒரு டீஸ்பூன் தே தேன் கலந்து சாப்பிடுங்க. இதற்கு மார்னிங் டீடாக்ஸ் வாட்டர் என்று பெயர். எலுமிச்சை தண்ணீரில் உள்ள வைட்டமின் சி குடல் நச்சை அகற்றும். இதனை காலையில் வெறும் வயிற்றில் குடித்தால் மிகவும் சிறப்பு. ஒரு டீஸ்பூன் சீரகம் ஒரு கப் தண்ணீர் கலந்து இரவில் ஊற வைத்துவிட்டு காலையில் குடிக்கவும். சீரகம் குடல் சுரப்பிகளை தூண்டும். அதேபோல் வெந்தயத்தை இரவில் ஊற வைத்தும் குடிக்கலாம். சோம்பு தண்ணீர் செரிமானத்தை மேம்படுத்தும். மஞ்சள் தண்ணீர் குடல் நச்சை நீக்கும். உயிரணுக்களை சமநிலைப்படுத்தும் துளசி தண்ணீர்.
தண்ணீரில் சிறிதளவு அவலை கொட்டி ஊற வைத்து அந்த தண்ணீரை குடித்து வந்தால் குடலில் உள்ள வெப்பம் குறைந்து செரிமானம் சீராகும். உணவுக்கு பின்னும் உணவுக்கு முன்பும் அரை மணி நேரத்துக்கு முன்பு அல்லது பின்பு தண்ணீர் குடிப்பது சிறந்தது. தண்ணீரினை உட்கார்ந்த நிலையில்தான் குடிக்க வேண்டும். நிற்கும் நிலையில் குடித்தால் குடல் அழுத்தம் ஏற்படும். ஒரே நேரத்தில் அதிகமாக தண்ணீர் குடிக்காமல் எட்டு முதல் பத்து தடவை தண்ணீர் குடிக்கலாம். உடலில் தண்ணீர் குறைவாக இருந்தால் வாய் உலர்வது, தோல் உலர்வது, தலைவலி, மலம் கடினமாகுவது, இதுபோல் பிரச்சனைகள் இருந்தால் தண்ணீரை அதிகமாக குடிக்க வேண்டும். நாளை முதல் உங்களது பழக்கமாக குடி வைத்து கொள்ளுங்கள். தண்ணீரை குடியுங்கள், உடலை சுத்தமாக வைத்திருங்கள். நமது உடலுக்கு தேவையான அளவில் சரியான முறையில் தண்ணீர் குடித்தால் மலச்சிக்கல் மட்டும் அல்லாமல் தோல், இரத்தம், மூளை, இதயம் மற்றும் அனைத்து உறுப்புகளும் நலமாக இருக்கும். இது போன்ற மருத்துவம் சார்ந்த செய்திகளை பெற எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் எனது வீடியோவில் ஏதாவது தவறுகள் இருந்தால் கமெண்டில் தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் கமெண்ட் செய்வது மேலும் நான் பல கருத்துக்களை உங்களிடம் கூறுவதற்கு, பல கருத்துக்களை ஆராய்வதற்கு பயனுள்ளதாக இருக்கும். சப்போர்ட் செய்யுங்கள்.